அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A ACADEMY-க்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, FIELD ASSISTANT E B exam உண்டான ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு வேகன்சிக்கு உண்டான வேகன்சி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இது நம்ம பழைய வீடியோலயே சொல்லியிருப்பேன் நான் சார், ப பழைய இதுலயே ஆட் பண்ணலாம், இல்லாட்டி புதுசா கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் டூ அப்படின்னு விடுவாங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா தயவு செய்து நீங்க பார்த்துருப்பீங்க சார். ஆனா புதுசா வருதா பழசா வருதான்னு கன்ஃபியூஷன்ல இருந்திருப்பீங்க. அதுக்கு டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு பணியிடங்களுக்கு உண்டான FIELD ASSISTANT அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அபிஷியலா. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் தான் ஃபுல்லா பார்க்க போறோம். கண்டிப்பா என்ன பண்ணீங்க பாருங்க. So advertisement number seven one seven. உங்களுக்கு நோட்டிபிகேஷன் நம்பர் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூணாவது நம்பர் நோட்டிபிகேஷன் மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்பதான் விட்டுருக்காங்க. இங்க பாருங்க, combine technical service examination I T I level two அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டூ தான் சரியா. ஸோ உங்களுக்கு எப்போ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சரியா. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு கரெக்ஷன் பீரியட் ஆறு டு எட்டு. ஸோ பேப்பர் ஒன்று பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று நவம்பர் மாதம் காலையிலையும், அது பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேட் எலக்ட்ரீஷியன் அண்ட் ஒயர்மேன், அதாவது எலக்ட்ரீஷியன் சிலபஸையும் ஒயர்மேன் சிலபஸையும் ஐடிஐ ஸ்டாண்டர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை சேர்த்து உங்களுக்கு ஒரு சிலபஸா ஃபைவ் நைன்டி கோட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரீஷியனுக்கு தெரியும் ஃபோர் தேர்ட்டி எயிட்னு நினைக்கிறேன், ஃபோர் தேர்ட்டி எயிட் கோடு. ஒயர்மேனுக்கு வந்து வேற கோடு சரியா, சேர்த்து தான் ஃபைவ் நைன்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு காலையில மாலையில அப்படின்றது நடக்கும் சரியா. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க. ஸோ எவ்வளவு வேகன்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு thousand seven ninety four level two பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு அசிஸ்டன்ட் கோட் நம்பர் முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது. Vacancies for reservation to outstanding sportsman and are tentative. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த number of vacancies notified is tentative, அதாவது இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களோட ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதர்ஸ், அதாவது candidate not belonging to S C S C இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுக்குள்ள இருக்கும். பிடபிள்யூடிக்கு நாற்பத்தி ரெண்டு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஐம்பது, டெஸ்டிடியூட் விடோக்கு முப்பத்தி ஏழு சரியா. இதே பிசி எம்பிசி எஸ்டி அவங்களுக்குன்னா எம்பிசி பிசி இவங்களுக்குன்னா முப்பத்தி நாலுக்கு உள்ள இருக்கணும். எஸ்சி எஸ்சிக்கு முப்பத்தி ஏழுக்குள்ள. ஏஜ் லிமிட் முக்கியமா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க சரியா. அடுத்து person with disability bench mark பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்குள்ள இருக்கணும், முப்பத்தி ஏழுக்குள்ள டெஸ்டிடியூட் விடோவுக்கு இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏஜ் லிமிட் தான், தயவு செய்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இவங்க என்ன குவாலிஃபிகேஷன் பாஸ் ஆயிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா must passes national trade certificate, இங்க பாருங்க நேஷனல் அப்ரண்டிஸ் சர்டிபிகேட் அவார்டு வச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Electrician or wireman or electrical trade under excellent scheme அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரேட்ல இருந்தா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அப்படி இல்லை candidates who have not possessed national trade certificate, national apprentice certificate in the trade of electrician, wireman, electrical are not eligible. முக்கியமான பாயிண்ட் இதாங்க. அதாவது இந்த நேஷனல் ட்ரேட் சர்டிபிகேட் இல்லைன்னா நீங்க எலிஜிபிள் கிடையாது. அதெல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்க மட்டும் தான் எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்ப முழுக்க முழுக்க ஃபீல்டு அசிஸ்டன்ட் வந்து யாருக்கு தான் இது பொருந்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐடிஐ முடிஞ்சவங்களுக்கு தான் பொருந்தும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரியா? நேஷனல் ட்ரேட் சர்டிபிகேட் கண்டிப்பா அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும், தயவு செய்து பாருங்க. மெடிக்கல் பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க, பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. Candidate selected for appointment to the post will be required to submit and certificate of physical fitness certificate. சரியா? ஓகே. அதே மாதிரி வெர்ஷன் பாத்தீங்கன்னா விஷன் வந்து ஸ்டாண்டர்ட் த்ரீ ஆர் பெட்டர் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் கோடு, லோகோமோட்டர் டிசபிலிட்டி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் உங்களுக்கு தெரியும். பார்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி, ஜிஎஸ், மேக்ஸ். அதுல தமிழ் வந்து உங்களுக்கு eligible paper, paper two ஜிஎஸும் மேக்ஸும் தான் உங்களுக்கு பேப்பர் ஒன்ல ஜிஎஸ் மேக்ஸும் பேப்பர் டூ தான் உங்களுக்கு மொத்தமா ஸ்கோரிங் மார்க். சரியா? பிசிக்கல் டெஸ்ட் என்னென்ன அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க பாருங்க. Physical test, pole climbing, cross arm fixing. இங்க பாத்தீங்கன்னா the candidate has to properly wear the belt rope, have to climb nine meter, nine meters ஏறணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ தயவு செய்து பாருங்க, போஸ்ட் மரத்துல ஏறக்கூடியது நினைக்கிறேன். சரிங்களா? போல் கிளைம்பிங். ஸோ தயவு செய்து இந்த பிசிக்கலுக்குலாம் உங்களுக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. மூணு ஆக்டிவிட்டி நடத்துறாங்க, அதுக்கெல்லாம் எலிஜிபிளா இருக்கீங்களான்னு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் உங்களுக்கு நூறு மார்க்குக்கு நூறு கொஸ்டின், ஜிஎஸ் எழுபத்தஞ்சு, மேக்ஸ் இருபத்தஞ்சு, பேப்பர் டூல இரநூறு. ஸோ உங்களுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாம் தான். உங்களுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாம் தான், கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் தான். அது இன்னைக்கு உங்களுக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கு வந்து உங்களுக்கு லைவ் வரும், தயவு செய்து பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ டோட்டலாக நானூற்றம்பது மார்க் தான் உங்களுக்கு ஸ்கோரிங் மார்க். தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான். சரியா? கொஸ்டின் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல தான் வரும். கொஸ்டின் வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல தான் வரும். எப்போ போல தமிழ் எலிஜிபிலிட்டி நாற்பது மார்க் எடுத்தாதான் நீங்க பாஸ். சரியா? ஸோ ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அவ்வளோதாங்க. ஓவராலா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அவ்வளோதான். அப்புறம் எப்படி அப்ளை பண்றது, யாருக்கு அப்ளை வீடியோ வேணும்னா தயவு செய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? தயவு செய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி Tamil Nadu power distribution corporation limited டிஎன்இபில தான் எடுத்திருக்காங்க. ஜென்ரலுக்கு இருநூத்தி எழுபத்தி நாலு வேகன்சி, ஜென்ரலுக்கு எழுபத்தி நாலு, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு எழுபத்தி மூணு, ஜென்ரல் ஹெச்எஸ்னா இதெல்லாம் வந்து பர்சன் வித் டிசேபிலிட்டி இவங்களுக்கு எட்டு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து இருபத்தி மூணு, பிஎஸ்டிஎம்க்கு அஞ்சு, அதே மாதிரி ஜென்ரல் உமனுக்கு நூத்தி பன்னெண்டு. ஸோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. தயவுசெய்து நோட்டிஃபிகேஷன் வந்து நான் உங்களுக்கு டெலகிராம்லையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லயும் வச்சிருக்கேன். தயவுசெய்து டெலகிராம்ல போய் பாருங்க, எல்லாத்தோட அப்டேட்டும் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி டிப்ளமோ எக்ஸாம்ஸ்க்கு யாரும் ப்ரிப்பேர் ஆறீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு எல்லா விதமான டெஸ்ட் பேட்சும் நம்மளோட அவைலபிள் இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க என்ன பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் பிடிஎஃப் மெட்டீரியல் தான், டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா சாம்பிளும் ஒவ்வொன்றுக்கும் இருக்கும். ஸோ தயவுசெய்து வேணுங்கிறவங்க சாம்பிளை பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இதுக்குண்டான மெட்டீரியல் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். கண்டிப்பா என்ன பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.